தமிழகம் எண்ணிலடங்கா மன்னர்களை கண்டுள்ளது. அதில் குலோத்துங்கனை பற்றி உங்களுக்கு தெரியுமா? குலோத்துங்கன் பார்ப்புகழ் மன்னன் ராஜேந்திரனின் மகள் வழிப் பேரன். கீழை சாளுக்கிய இளவரசன். சோழ நாட்டை போர்மேகம் சூழ்ந்திருந்த போது திறமையுடன் போர் நடத்தி வெற்றி கண்ட மாவீரன். சோழரின் மானம் காத்த காவலனவன். சோழ குல இளவரசி மதுராந்தகியின் மனம் கவர்ந்தவன். அவளை மணந்து சோழ பேரரசின் சக்கரவர்த்தியானான். அகிலமே நடுநடுங்கிய கலிங்கப் போரினை சிரமேற்று நடத்தி வெற்றி கண்டவன். பார்ப்போற்றும் கலிங்கத்து பரணியின் பாட்டுடை தலைவனவன். இத்தனை சிறப்புகளையும் தன்னகத்தே கொண்டவன் நம் குலோத்துங்க சோழன். குலோத்துங்க சோழனை போல மற்ற மன்னர்களோட கதைகளும் உங்களுக்கு வேணும்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.